எங்க அம்மா சொன்னதெல்லாம் இவ்வளவு பெருசா எடுக்காதடி.
அவங்க என்னதான் தெரியாம சொல்லியிருந்தாலும் முறையில கல்யாணம் பண்ணா இப்படிலாம் நடக்கும் தானே.
ஏய், அப்பெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ண? உங்க அம்மா சொன்ன மாதிரி வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா நீ சந்தோஷமாவது இருந்திருப்பல்ல.
Soundharya, நான் வேற யாரை கல்யாணம் பண்ணாலும் நிம்மதியா இருந்திருப்பேன். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணனால மட்டும்தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்படி ஏதாவது தப்பாயிட்டா கூட அது நம்மளோட குழந்தடி. உனக்குள்ள இருந்து வர உயிர். அதை என்னால விட்டுற முடியுமா? நம்ம தான் அதை பார்த்துக்கணும். இங்க நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்கறது இல்ல. அப்படி ஏதாவது தப்பா பிறந்துட்டா கூட அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. சும்மா முறையில கல்யாணம் பண்ணா அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு ஊரை ஏமாத்தி வச்சுட்டு இருக்கானுங்க. அதை ஏன் நம்ம நம்பணும்? நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. அப்படி ஆனா கூட யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னையும் நம்ம குழந்தையும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
அப்போ எனக்கு குழந்தையே பொறக்கலனா நீ என்ன விட்டு போயிருவியா?
குழந்தை பிறக்கலனா என்ன, உனக்கு நீ எனக்கு நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடலாம். நீ என்னோட மாமன் மகடி, என் பொண்டாட்டி. உன்னை நான் எப்பவுமே விட்டு போக மாட்டேன்.
தேங்க்ஸ்டா மாமா.
<laughs> மாமாவா? <laughs> நீ கடைசியா உனக்கு 7 வயசு இருக்கும்போது நான் மாமான்னு கூப்பிட்டேன். அதுக்கப்புறமா இப்பதான் கூப்பிடுற.
இனிமேல் கூப்பிடுறேன்.
அப்படியா?
ம்.
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன மாமான்னு சொல்லிட்டு அதை நான் யார்ட்டையா சொல்லணுமே. யாராவது இருக்கீங்களா? ஆ?
ஆ, நீ ஏன் சொல்ற? என் மாம மகன், என் புருஷன் என்ன ரொம்ப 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 சந்தோஷமா பாத்துக்கிறான்னு இந்த ஊருக்கே கேக்குற மாதிரி கத்தி சொல்றேன்.
<laughs> அப்படியா என் மாமி மகளே? <laughs>